ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழ்நாட்டில் போராட்டங்கள் நடந்த விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இது எப்படி இந்தி திணிப்பு போராட்டத்தை பற்றி இப்போ ரீசெண்டாக பேச ஆரம்பித்தாங்க அப்படின்னா, பராசக்தி அப்படிங்கிற படத்து மூலியமாக தான் இதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டங்களில் எப்பிருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1937 தான் சென்னை மாகாணம் ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அது என்னன்னா, எல்லாருமே ஹிந்தி கற்றுக்கணும் அப்படிங்கிற கட்டாய கல்வியை கொண்டு வர்றாங்க. போராட்டங்கள் ஆரம்பித்த உடனே நிறுத்திடுறாங்க. சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அதே மாதிரி சென்னை மாகாணம் கொண்டு வருது. அப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற தெலுங்கு பேசுகிறவங்க, கன்னடம் பேசுகிறவங்க, மலையாளம் பேசுகிறவங்க மட்டும் ஹிந்தி கட்டாயமாக கற்றுக்கணும், தமிழர்களுக்கு வந்து ஆப்ஷன் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போவும் போராட்டங்கள் வருது, கைவிடுறாங்க. அதுக்கப்புறம் 1964 தான் ஜவஹர்லால் நேரு பீரியட்ல தான் இந்தியை வந்து அலுவலக மொழியாக வந்து கொண்டு வர்றாங்க. இது இந்தி பேசாத மற்ற மாநிலங்களுக்காக ஒரு அச்சம் ஏற்படுது. மறுபடியும் வந்து அந்த போராட்டங்கள் ஆரம்பமாக தொடங்குது. 1965களில் ஜனவரி 26ஆம் தேதி மத்திய அரசு அலுவலக மொழியாக வந்து கொடுக்குறாங்க. இனிமேல் கொண்டு வர எல்லா சட்டங்களும் வந்து இந்தியில் இருக்கும், மற்றபடி முக்கியமான சட்டங்களை மட்டும் இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம திமுக பொதுச் செயலாளர் அண்ணாதுரை என்ன சொல்றாருன்னா, ஜனவரி 26ஆம் தேதியை நாங்கள் துக்க தினமாக அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்தி திணிப்புக்கு எதிராக போராடின மாணவர்கள் வந்து ஜனவரி 25ஆம் தேதியை வந்து துக்க தினமாக அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி போராட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்களை வந்து மிக டேர்னிங் பாயிண்ட் ஆகுதுன்னா பொள்ளாச்சி சம்பவம் தான். இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்தில் பல பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. 1965 பிப்ரவரி மாசத்துல தான் வந்து இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்கள் வந்து மிகப்பெரிய வலுவடையுது. அங்க மாணவர்களும் இருக்காங்க, பொதுமக்களும் இருக்காங்க, குழந்தைகள் எல்லாருமே இருக்காங்க. அங்க ஒரு போஸ்ட் ஆபீஸ்ல இந்தி எழுத்துக்களை வந்து அழிக்க ஒரு மாணவர் முற்படுறாரு. அப்ப போலீஸ் சொல்றாங்க, நீங்க உங்களை சுற்றுவோம், நீங்க இறங்கிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கேட்காம அவர் இந்தி எழுத்துக்களை அழிக்கிறதா மும்முரமா இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரை சுட்டு கொல்லப்படுறாரு. அந்த போராட்டம் வந்து கலவரமா மாறுது. அதுக்கப்புறம் போலீஸ் கோயம்புத்தூருக்காக இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, இங்க போராட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, கலவரமா மாறிடுச்சு, நீங்க ராணுவத்தை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 6 லாரி நிறைய ராணுவ படை வீரர்களை வந்து இறங்குறாங்க. அந்த போராட்டக்காரர்கள்ட்ட நோக்கி சொல்றாங்க, போராட்டம் பண்ணாம அமைதியாக கலைஞ்சு போயிருங்க, இல்லைன்னா உங்களை சுற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அந்த போராட்டக்காரர்கள் திருப்பி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சுடக்கூடாது, பொதுமக்கள் இருக்கோம், குழந்தைகளால இருக்காங்க, நீங்க சுடக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த போராட்டங்கள் வலுவடையும் போது அவங்க துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. அதுல 4 வயது குழந்தையும் கொல்லப்படுது, பல பேர் கொல்லவும் படுறாங்க. ஆனா எவ்வளவு பேர் கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து அரசு வந்து மறைச்சிருச்சு. இந்த பொள்ளாச்சி சம்பவத்துக்கு அப்புறம் தான் தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய போராட்டங்கள் எழுது. அதுக்கப்புறம் ஒரு சுமூகமான தீர்வுக்காக வருது. சோசியல் மீடியாவில் எடுத்தீங்கன்னா வந்து அண்ணாதுரை ஐயா பேசுனது தான் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அந்த வீடியோ நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ மறுபடியும் போடுறேன், நீங்க பாருங்க.
ஓராண்டுக்கு முன்னால் நான் பதவிக்கு வந்தேன். ஓராண்டில் 3 முக்கியமான காரியங்களை செய்திருக்கிறேன். ஒன்று, சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம்.
இரண்டு, தாய் திருநாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம். மூன்று, தமிழ்நாட்டில் இந்திக்கு இடமில்லை என்றும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் என்கிற இருமொழி கொள்கை அறிவிப்பு. இதை பார்த்துவிட்டு பலருக்கு கோபமும் ஆத்திரமும் வருகிறது. இவர்களை விட்டு வைக்கலாமா? ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது உங்களால் முடியுமா என்று நான் சவால் விட மாட்டேன். உங்களால் முடியும். ஆனால் ஆட்சியை கலைத்துவிட்டு மற்றொருவர் இங்கு வந்து உட்கார்ந்து அண்ணாதுரை கொண்டு வந்த இவற்றையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று கருதினாலே உடனே மக்கள் வெகுண்டெழுவார்கள் என்கிற அச்சமும் கூடவே வரும். இந்த நாட்டை இருக்கிற வரையில், இந்த அச்சம் இருக்கிற வரையில் அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆள்கிறார் என்று பொருள். இந்த அச்சம் எவ்வளவு காலத்திற்கு இருக்கிறதோ அவ்வளவு காலத்திற்கும் ஆட்சியில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆள்வதாக பொருள்.
பொள்ளாச்சிக்காரங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்கள் இதுக்கு முன்னாடி நீங்க தெரிஞ்சவங்க இருந்தாலும் லைக் பண்ணுங்க. இப்போதான் எனக்கு இந்தி திணிப்பு போராட்டத்தை பத்தி தெரியுது அப்படிங்கிறவங்க ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான இன்ஃபர்மேஷன் வேணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.